நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உத்தரவிட்ட திமுக உடனே களத்தில் இறங்கின சசிகலா, மொத்தத்தையும் காலி செய்த எடப்பாடி பழனிசாமி. என்னப்பா சொல்ற? சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக உத்தரவிட்டா களத்தில் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் சரி அலச போகின்றோம், முழுமையாக பாருங்க. அதற்கு முன்பாக எந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அதிமுக இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமாக இருந்தாலும் சரி, சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலையாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. அதன் மூலமாக பாஜக பின்னுக்கு தள்ளி அதிமுக சுறுசுறுப்படைந்து அனைத்து மக்களிடமும் போய் சேர்ந்தது. இப்போ பிரதான எதிர்கட்சி யாரான்னு கேட்டாலும் அதிமுக தான். களத்துல இருந்து மக்களுக்காக போராடுறது யாரான்னு கேட்டாலும் அதிமுக தான். திமுக ஆட்சியுடைய குறைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது யாரான்னு கேட்டாலும் அதிமுக தான். அதோட திமுகவுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி திமுக தவற சரி செய்வது கொள்வதற்கும் வாய்ப்பளிப்பது யாரா கேட்டீங்கன்னா மொத்தமாக அதிமுக தான். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு அரசியல் களத்தில் பேசுபடு பொருளாக எடப்பாடி பழனிசாமி வந்து நிற்கிறார். இப்படி ஒவ்வொரு முறையும் சரி அதிமுக தோய்விலிருந்து எழுந்து வருகின்ற பொழுதெல்லாம் அதிமுகவில் இருந்து கொண்டு இதற்கு முன்பாக அதிமுகவை கெடுத்த நபர்கள் இன்னைக்கு வெளியில இருந்து அதிமுக வந்து எந்த விதத்திலும் முதன்மையான இடத்துக்கு வந்துடக்கூடாது, இல்லை இரண்டாம் இடத்துக்காவது வந்துடக்கூடாது என்ற நிலையில தான் வந்து எப்போதெல்லாம் அதிமுக எழுந்து வருகிறதோ அப்போதெல்லாம் வந்து நான் தொண்டர்களை சந்திக்க போறேன், நான் மாவட்ட செயலாளர் கூட்டங்களை நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து விலக்கி வைத்தவர்கள் அடிக்கடி அவதாரம் எடுப்பாங்க. அப்படிதான் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமும் சரி, எடப்பாடி பழனிசாமியுடைய எழுச்சியும் சரி, அதிமுக ஆட்சி கட்டிலுக்கு வந்துட்டா இல்ல அதிகமான இடங்கள்ல வெற்றி பெற்று விட்டா, அதுவும் இல்லாம இப்போ டிசம்பர் மாதம் வந்து உள்ளாட்சி தேர்தல் வருகிறது, அதற்கு முன்பாக கூட்டுறவு சங்க தேர்தல் வருகிறது. இந்த எல்லா தேர்தல்களும் சரி அதிமுக ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிடக்கூடாது, இல்லை சிறப்பான பங்களிப்பு செலுத்திடக்கூடாது. அதற்காக இப்ப சசிகலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய அவதாரத்தை எடுத்திருக்காங்க. சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக சொல்லி களத்தில் இறங்குறாங்களா, இல்ல சசிகலா அவர்களே வந்து எடப்பாடி பழனிசாமியை வளர விட்டுறக்கூடாது, அதிமுக ஒரு பெரிய வெற்றியை பெற்றக்கூடாது. அப்படி ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிட்டால் அதற்கு பிறகு அதிமுகக்குள்ள நாம இருக்கவே முடியாது. அதிமுக கைப்பற்றுறோம், அதிமுக ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம காலத்தை தள்ள முடியாது. அதனால அதிமுகக்குள்ள குழப்பம் இருந்துகிட்டே இருக்கணும். நாமளும் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுக கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டே இருப்போம்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அவ்வளவுதான், 10 தோல்வி, இங்க பாருங்க கூட்டு சங்க தேர்தலையும் தோல்வி, அடுத்து நடந்த டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தலிலும் தோல்வி, ஆனா எடப்பாடி பழனிசாமி தேவையில்ல, தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு புரளிய கிளப்பிக்கிட்டே இருக்கணும். அதற்காக 4 பேர் கோஷமிட வேண்டும். அதற்காக இப்போ களத்துல இறங்கி நான் போய் தொண்டர்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்றது. அதுலயும் சசிகலா பொறுத்த வரைக்கும் அதிமுக 4 இருப்பதாக எப்போதும் பேட்டியளித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதிமுக 4ஆக உடைந்திருக்கிறது என்றால் எல்லாரும் என்ன பேசணும் தெரியுமா? அதிமுக நாங்க தாங்க, அதனால திமுகவை தாங்க நாங்க எதிர்ப்போம். ஏங்க நாங்க எடப்பாடி பழனிசாமி மீது நாங்க குறை சொல்லணும்? எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைமையில இருக்கிறாரோ இல்லையோ அதை விட்டுருங்க. ஆனா திமுக இப்ப என்ன தப்பு பண்ணிட்டு இருக்குதுங்க? தமிழகத்துல வந்து திமுக ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது கொடுத்த வாக்குறுதி என்னங்க நிறைவேற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக 4 பாகமா உடைஞ்சிருந்தா கூட ஒட்டுமொத்த பேரும் ஜெயலலிதாவுடைய வாரிசுகள் என்று சொல்லிக்கிட்டா கூட அவங்க அத்தனை பேரும் திமுக தவறுகளை தான் சுட்டி காட்டணும். ஆனா ஒரு நபர் அதிமுகவில் நான் தான் மெயின் புள்ளி, தொண்டர்கள் தான் என் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு நபர் நம்ம ஓபிஎஸ் அவர்கள். அவர் முழுக்க முழுக்க பாஜகவுக்காக செயல்படுறாரு. அதுவும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு விழுந்த வாக்கா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாஜகவுக்கு விழுந்த வாக்கா இருந்தாலும் சரி, நீங்களும் டிடிவி தினகரன் அவர்களும் வந்து அதிமுக வாக்குகளை பிரிச்சு பாஜக அனுப்பிட்டீங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அது அதிமுக வாக்குகள் தானே போச்சு பாஜகவுக்கு அப்படின்னு கேட்கும்போது, கிடையாது கிடையாதுங்க, அண்ணாமலை அவர்கள் 24 மணி நேரம் உழைச்சாருங்க இந்த வாக்குகளை பெறறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைய உழைப்பினால பாஜக இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்குது. எங்களுடைய செல்வாக்கோ எங்க மூலியம் அதிமுக வாக்குகளோ பாஜக போலீங்க, வந்தது அத்தனையும் அண்ணாமலையுடைய வாக்கு தாங்க அப்படின்னு வந்து நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க பாஜகவாக செயல்படுறாரு. இன்னொரு பக்கம் சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக 4ஆக உடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ண வேண்டியது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க பாருங்க, அதை விமர்சனம் பண்ண வேண்டியது, எடப்பாடி பழனிசாமி திமுக விமர்சனம் பண்ணா அதை விமர்சனம் பண்ண வேண்டியது. ஆக மொத்தத்துல அதிமுக உடைந்திருப்பதாகவே மக்கள் நினைக்கணும். ஒரு இடத்துல கூட அதிமுக அப்பா எல்லாரும் பீட் பண்ணிடுச்சியா, அடுத்தது ஆட்சிக்கு அதான் ஏன் வரப்போகுது, மக்கள் பிரச்சனையா களத்துக்கு வராங்கய்யா அப்படின்னு வந்து மக்கள் நினைச்சிடவே கூடாது. அதே மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி சசிகலா அவர்களை பற்றியே செய்தியாளர் கேள்வி கேட்க அதுக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பற்றி பொருளையை கிளப்பி விடுவார். ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி கேட்பாங்க, டிடிவி தினகரனை பற்றியே கேட்பாங்க. ஒருபோதும் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் 4 வருஷம் ஆகி போச்சு, இந்த 4 வருஷத்துல கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கின்றார்களா? அனுதினமும் படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆதாய கொலைகளை தாண்டி, அதோட உறவினருக்குள்ள ஏற்படுகின்ற மோதலை தாண்டி, சாதிய கொலைகளை தாண்டி இன்னைக்கு அரசியல் கொலைகளே வந்து தமிழகத்துல அதிகரிச்சு போச்சு. இந்த அரசுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது, என்னையா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கு மீடியாவுக்கு வாய்ப்பளிக்காம எப்ப பார்த்தாலும் சரி, இன்னைக்கு சசிகலா இருந்தாலும் டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, அதிமுக பிரச்சனையை பேசி பேசி அந்த உட்கட்சி பூசலையே லைம் லைட்ல வச்சிருக்காங்க. இப்படி வச்சிருப்பதனால எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு பதில் கொடுப்பாரா, இல்ல பிரதானமா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக பதில் கொடுப்பாரா? எதுக்கு பதில் கொடுப்பாரு? அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சசிகலா பற்றியும் பன்னீர்செல்வம் பற்றியும் ஓப்பனா வந்து பாத்தீங்கன்னா உடைச்சி சொல்லிட்டார். ஏன்னா இதுக்கு மேலும் பத்திரிகையாளர்கள் வந்து சசிகலா பற்றியோ இல்ல பன்னீர்செல்வத்தை பற்றியோ கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா திமுக ஆட்சியினுடைய அவலங்களை திசை திருப்புவதற்காக மட்டும்தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதுல சசிகலா பற்றி சொல்லுகின்ற போது நம்முடைய ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுக இரண்டாக உடைந்து ஒன்றாக இணைய வேண்டும், மீண்டும் ஆட்சி கட்டில ஏற வேண்டும் என்று சொல்லிவிட்டு எப்படி 99ல் ஒரு முடிவெடுத்தாங்களோ அதே மாதிரி சசிகலா அவர்கள் வந்து முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் 2020 அறிவிச்சுட்டாங்க, நான் அக்கா மீது சத்தியம் இட்டு சொல்றேன், கடவுள் மீது சத்தியம் இட்டு சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்குள்ள வரப்போறதில்ல, எந்த பதவி சுகத்தையும் அக்கா இருக்கின்ற போதும் நான் அனுபவிக்கல, இனிமேலும் நான் அனுபவிக்க போறதில்லை. அதனால அதிமுக வெற்றிக்காக தான் நான் உழைக்க போகின்றேன், அரசியலிருந்து நான் ஒதுங்குகின்றேன், அதிமுக ஆளுங்கட்சியாக வரணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சசிகலா அவர்கள் அன்றைக்கு அறிக்கை விட்டு அரசியலை விட்டு ஒதுங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது ஜானகி எம்ஜிஆர் அவருடைய முடிவு போலவே இருந்தது. இப்பவும் சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் பெருந்தன்மையாக ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் என்ன முடிவெடுத்தாங்களோ அதே மாதிரி முடிவெடுக்க வேண்டும். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி என்ன கோரிக்கை வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் தொண்டர்களை இணைக்கிறேன், இல்ல கட்சி தலைவர்களை இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்காதீங்க. உங்க பின்னாடி யார் இருக்காங்க நல்லா தெரியுது. நாகரிகமா உண்மையாகவே அதிமுக ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்க ஒதுங்கியிருந்தாவே போதும், வாய் முடின்னு சும்மா இருந்தீங்கன்னாவே போதும், நான் திமுக எப்படி எதிர்கொள்ள முடியுமோ அப்படி நான் எதிர்கொள்ளுவேன். இப்படி நீங்க மாட்டுக்குன்னு திமுக எதிர்ப்புல அதிமுக தொண்டர்களை கொண்டு செல்லுகின்ற போது திடீர்னு உடஞ்ச விஷயத்தையும் ஒருங்கிணைக்கிற விஷயத்தையும் பேசுனீங்கன்னா எப்படியா இருக்கும்? அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்களாம் உள்ள வரலாம், இல்ல வெளியே இருக்கலாம், அதற்கு பிறகு நம்ம முடிவெடுப்போம் அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். அதே மாதிரி தான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி அளித்தார். என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அதிமுக தொண்டர்களையும் அதிமுக நிர்வாகிகளையும் ஒருங்கிணைக்கின்ற வேலை 90% முடிஞ்சு போச்சுங்க, இன்னும் ஒரு 10% தான் இருக்கிறது, அதுவும் இந்த வருடத்துக்குள்ளாக முடிச்சிடுவோம், அதிமுக வேகமாக ஒருங்கிணைந்து விடும், நானும் அதிமுக தாங்க போக போறேன் அப்படின்னு சொன்னதும் இல்லாம நம்ம மோடி அவர்கள் ஆசைப்படுறாரு, அமித்ஷா அவர்கள் ஆசைப்படுறாரு, அதனால அதிமுக வலுவாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எப்ப பார்த்தாலும் பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
ஒருவேளை சசிகலா அவர்கள் அமைதியா இருந்தாவோ பன்னீர்செல்வம் அமைதியா இருந்தாவோ, அதற்கு பிறகு KC பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அதிமுகவிலையும் இல்லை, திமுகவிலையும் இல்லை. அவர் எதற்காக அரசியல் களத்துல இருந்து அதிமுக எதிராக பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியல. எப்போதும் சரி, ஒரு கட்சி தலைமைக்கு எதிராக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், கட்சி தலைமையானது எல்லாவற்றையும் மறந்துட்டு கட்சி வலிமையா இருக்கணும்னு வச்சுங்களேன். கடந்த கால கசப்பெல்லாம் மறந்துட்டு அவங்கள ஒருங்கிணைச்சிக்கலாம்பா, அதான்பா நல்லது. அடுத்தடுத்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்திச்சுட்டே இருக்கிறோம். ஒருத்தரோட ஒருத்தர் இருந்தா பலமா இருக்கும்பா. நாம அன்னைக்கு கோபமோ பாபமோ அவங்கெல்லாம் கட்சி விட்டு நீக்கணும்பா. அவங்கெல்லாம் வந்து வெளியே போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தலைமைக்கு எதிராக பேசலப்பா, இல்லை அடுத்த கட்சியை புகழலப்பா, நம்முடைய ஆளுமையை காலி செய்யலப்பா, நமக்கு எதிராக எதுவும் கொடி பிடிக்கலப்பா, அமைதியாகவே இருக்கிறாங்கப்பா, நம்ம தலைமையை ஏற்றுக்கிட்டாங்க, அதிமுக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆலோசனை சொல்வதா இருந்தா கூட ஆட்களை விட்டு சொல்லி அனுப்பலாம், இது எது செஞ்சா நல்லா இருக்குங்க, பொது வெளியில பேசக்கூடாது, நம்ம கட்சி தாங்க பலவீனப்பட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளை விட்டு சொல்லி அனுப்பலாங்க. ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் பெரியண்ணத்தனத்துடன் வந்து இன்னைக்கு அதிமுகக்குள்ள என்ன சேர்க்கலையா, அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தது தொடர்பாக பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் கம்மியான வாக்குகளை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்றது. கடந்த தேர்தல் என்றால் உங்க எல்லாருக்கும் தெரியும், CP Radhakrishnan அவர்கள் வந்து கோவையில போட்டியிட்டாரு. அப்படி போட்டியிடுகின்ற போது அவர் 46,000 வாக்கு வித்தியாசத்தில் தான் அதிமுக தோல்வி அடைஞ்சாரு. ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் 1,20,000 வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாரு. அதனால அண்ணாமலைக்கு வந்து கோயம்புத்தூர்ல செல்வாக்கும் இல்லை, அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பாஜக வளரவும் இல்லை அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதோ அதிமுகவினுடைய கௌரவமா இருந்தாலும் சரி, செல்வாக்கா இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து விடக்கூடாது என்பதற்காக எதையோ அரசியல் தலைவனை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றால் சீட்டை பத்தி பேசுவாங்க, இவ்வளவு சீட்டை வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனா தோல்வி அடைஞ்சா எல்லாருமே ஓட்டை பத்தி தான் பேசுவாங்க, நாங்க பாருங்க எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு. இதுதான் அரசியல் டெக்னிக்கல். அதே மாதிரி நம்முடைய பாசிட்டிவ் விஷயங்களை பேசுவாங்க எப்போதுமே சரி, அதே மாதிரி அடுத்தவனுடைய நெகட்டிவிட்டியை பேசுவாங்க எப்பவுமே சரி. அப்போதான் பொதுத்தளத்துல பொறுத்த வரைக்கும் அடுத்தவனுடைய செல்வாக்கு குறைஞ்சி நம்முடைய செல்வாக்கு ஏறும். ஆனா பொதுத்தளத்துல பேசுறது மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகி கிட்ட பேசுறா போலவும் இல்ல, பொதுத்தளத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரோ அது மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் கூப்பிட்டு விவாதிப்பது போலவும் அதை மட்டும்தான் செயல்படுத்துவது போலவும் நினைச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது 24 மணி நேரம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அடிச்ச அடியானது திமுகவுக்கு மிகப்பெரிய வலியை தந்திருக்குது. அதனாலதான் இத்தனை நாளும் MR Vijayabaskar அவருடைய வழக்கு உறங்கி கிடந்தது. ஆனா இன்னைக்கு அவர் வீடு, அலுவலகங்கள், அவர் எங்கெல்லாம் தங்குவாரோ, அவருடைய தொழில் நிறுவனங்கள், விவசாய நிலங்கள் எல்லாமே சிபிசிஐடி ஆனது அலசி ஆராயுது.
இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படி அமைதியா இருந்தாரோ அதே மாதிரி அமைதியா இருந்தாருன்னா எந்த வழக்குமே வந்து பாத்தீங்கன்னா லைம் லைட்டுக்கு வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு இத்தனை வழக்குகள் வந்து எல்லாம் விசாரிக்கப்படுதுன்னா, கொடநாடு வழக்கு தொடர்பாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுறாருன்னா, இன்னைக்கு இன்டர்போல் மூலமாக நாம BSNL அழைப்புகள் எல்லாவற்றையுமே நம்ம ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடநாடு வழக்கெல்லாம் தூசி தட்டுறாங்கன்னா அதிமுக அக்ரெசிவா எழுந்து வருது. ஆனா இப்படி அதிமுக வந்து அடுத்தது ஆட்சி பிடிப்பதற்காக களத்துல நிற்கும் போது நம்ம சசிகலா அவர்கள் ஊர் ஊரா போக போறேன், தொண்டர்களை சந்திக்க போறேன் அப்படின்றது எதை காட்டுது? மீண்டும் அதிமுகவில் குழப்பம் இருக்குது. ஆடா ஆ ஊன்னா போதுங்க, தந்தி டிவிக்கான களத்துல இறங்கிடுவாங்க. எதுக்கு? விவாதம் நடத்துறதுக்கு. கட்சியை கைப்பற்றுகிறாரா சசிகலா அப்படின்னு பேசுவான். இன்னொரு ஓபிஎஸ் மோடி கிட்ட சொல்லி அதிமுக இணைகின்றாரா, ஓபிஎஸ் உடைய வியூகம் என்ன அப்படின்னு விவாதம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. திமுகவுடைய தவறுகளையோ ஆளுங்கட்சியை செயல்படுத்த வேண்டிய திட்டங்களையோ எதை பற்றியுமே பேச மாட்டாங்க. அதனால இன்னைக்கு சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியிருப்பதும், நான் ஊர் ஊரா போய் தொண்டர்களை பார்த்து சந்தித்து அவங்க மனநிலையை தெரிஞ்சு கொள்ள போறேன் அப்படின்னு சொல்றதும், தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் என்னை அழைச்சிருக்காங்க நான் போக போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதிமுகக்குள்ள குழப்பங்கள் இருக்குது, உடைஞ்சு கிடக்கிறது, இன்னும் பிரச்சனை தீரலை அப்படின்றது மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். அதன் மூலமாக அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதுதான் சசிகலாவுடைய எண்ணமா இருக்குது. அதிமுக பலவீனமா இருந்தா யார் ஆசைப்படுவாங்க? அதாவது திமுக தான் அதிமுக பலவீனமா இருப்பதற்கே ஆசைப்படும். அப்ப சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக வலிமை அடைகின்ற போதெல்லாம் இப்படி ஒரு பலவீனப்படுத்துறாங்கன்னா அப்போ யார் உத்தரவிட்டிருப்பாங்க சசிகலாவுக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் திமுக மறைமுகமாக உத்தரவிட்டதா, உடனடியாக களத்துல இறங்கி அதிமுக பலவீனப்படுத்துகின்றார்களா என்ற விஷயமானது நமக்கு தெரியல. சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்ளிகேஷன் விட்டாங்க, தொண்டர்களே வாங்க உங்களுடைய முழு விவரத்தை கொடுங்க, நாம அத்தனை பேரும் ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்னாங்க. எத்தனை அப்ளிகேஷன் வித்துச்சு, எவ்வளவு பேர் அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அவங்களுடைய அத்தாட்சியை கொடுத்துருக்காங்க, எவ்வளவு தொண்டர்கள் சசிகலா வந்து பாத்தீங்கன்னா நம்பி பின்னாடி வந்திருக்கிறாங்க. சசிகலா அவர்கள் இப்ப தொண்டர்களை போய் சந்திக்க போறாங்களே, எந்த அமைப்பை வச்சுன்னு சந்திக்க போறாங்க? சசிகலா என்ற ஒரு பெண்மணிக்கு பெயரை தவிர வேற எந்த அமைப்பும் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது சசிகலா பின்னாடி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? அந்த பின்னாடி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த போஸ்டிங்கில் இருக்கிறாங்க? அதிமுக இருக்கிறாங்களா, இல்ல நீக்கப்பட்டிருக்கின்றார்களா, இல்ல அவங்க மூலமாக சசிகலாவுடைய எதிர்கால திட்டம் என்ன? இதுவரைக்கும் சசிகலா அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பதற்காக செய்த வேலை என்ன? எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆயிருக்குது? எதையாவது சொல்லிட்டாங்களா? இப்படி மொட்டை தலைய குட்டையில வேந்த மாதிரி நான் வந்து புரட்சி பயணம் போறேன், ஆன்மீக பயணம் போறேன், ஆடியோ வெளியிடுறேன், நான் எப்படியாப்பட்ட ஆளுமை தெரியுமா? அம்மாவுக்கு ஆலோசனை சொன்னேன், புரட்சி தலைவருக்கு ஆலோசனை சொன்னேன். நீங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுகக்குள்ள சசிகலா இல்லை என்று சொல்றாரு, அவங்க எப்படிங்க அதிமுக ஒருங்கிணைக்க முடியும்னு சொல்றாரு? எனக்கு இணையாக எனக்கு தகுதி இல்லாதவர்கள் அந்த விஷயத்தை பத்தி பேசுகின்ற போது என் கௌரவத்தை விட்டு அதுக்கெல்லாம் நான் பதிலளிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது அத்தனையும் வந்து சசிகலா அவர்கள் தன் உயரத்தை அறியவும் இல்லை, இரண்டாவது அதிமுக ஒழுங்காக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சசிகலா அவர்கள் மறைமுகமாக வந்து திமுகவுடைய பீட்டமாக இருந்து வேலை பார்க்குறாங்களோ என்ற அச்சம் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனி கட்சியிலே வர முடியாது. ஏன் என்று கேட்டீங்கன்னா, நான் நீக்கலைங்க, ஒட்டுமொத்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் நீக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் மீண்டும் எப்போது அவரை சேர்க்கணும்னு சொல்றாங்களோ அப்போ சேர்க்கலாம். அதனால கட்சிக்காக அவர் செய்த துரோகங்கள் ஏகப்பட்டவை. கட்சிக்கு எதிராக அவர் செயல்பட்டு விட்டு கட்சிக்குள்ள அவர் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக காலி பண்ணாரு. சசிகலா அவர்களை பொறுத்தவரைக்கும் கட்சியிலே கிடையாது, எப்போவோ நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கின்ற பொழுதே வந்து சசிகலாவை நீக்கின லிஸ்டே காட்டிட்டாங்க. அதனால இனிமே அவங்க புரட்சி பயணங்கள் எங்க போனாலும் சரி அவங்க பேச்சு அடிபடாது. எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு எதிராக களத்தில் இறங்கி களமாடுகின்ற நிகழ்வுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இனி மக்களிடையே போய் சேரும். அந்த அளவுக்கு ஆக்ரோஷம் காட்டுவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இறந்து விட்டார். அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த நிகழ்வுல கூட பாஜக பெருசா ஏதாவது அரசியல் பண்ணும் என்று நினைச்சோம். ஆனால் இரங்கல் தெரிவித்து விட்டு அமைதியாகி போச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கிளப்பி லைம்லைட்டுக்கு வந்திருக்கிறாருங்க. இது தொடர்பாக வந்து அவர் நீதிமன்றத்துக்கு போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. எடப்பாடியினுடைய ஆக்ரோஷம் வந்து இங்க சசிகலா மற்றும் பன்னீர்செல்வத்தை காலி செய்திருக்கிறது. அதுவே அதிமுக மீண்டெழுந்து வந்ததற்கான ஆதாரம். அதுவும் இல்லாம முடங்கி போயிருந்த அதிமுகவினுடைய வழக்குகள் மீண்டெழுந்து வந்திருக்குன்னா அதிமுகவினுடைய வளர்ச்சியும் அதிமுகவினுடைய எழுச்சியும் திமுகவினுடைய தூக்கத்தை கலைத்திருப்பதாக நான் நினைக்கிறேங்க. சரி, பார்க்கலாம் சசிகலாவுடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுது, அதை தாண்டி எடப்பாடி அவர்கள் என்ன ஆட்டம் ஆட போறான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.